Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா காஸ்மோஸ் தாங்க. நம்ம மஞ்சள் ஆரஞ்சுன்னு கலர் கலராக பார்த்துருப்பாங்க. ஆனால் இது டபுள் கலர் காஸ்மோஸுங்க. அதாவது சேஞ்சின் காஸ்மோஸ்ன்னு சொல்லுவாங்க. சேஞ்சின் ரோஸ் தான் கேள்விப்பட்டிருப்போம். காஸ்மோஸில் இது வந்து டபுள் கலர் மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு எல்லோவாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி டபுள் கலர் மெரூன் மாதிரி இருக்கும், அப்புறம் டபுள் கலர் மாதிரி இருக்கும், அப்புறம் நல்லா டார்க்காகவே இப்படி வந்துடுதுங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஆக ஆக சேஞ்ச் ஆயிடுது பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்துடுது. இதுக்கு பேர் சேஞ்சின் காஸ்மோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் போட்டிருக்கிறேன். இது தங்கமணி சிஸ்டர் நமக்கு கொடுத்துருந்தாங்க கொஞ்சம் விதைகள். நான் ஒரு நாலஞ்சு செடி போட்டிருக்கிறேன். நான் பூவெல்லாம் பறிக்காமல் அப்படியே விட்டுருக்கேன். இந்த விதைகள் வந்து உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு ஷேர் பண்ணுறேங்க. இது அழகாக இருக்கிறதுனால நல்லா பூச்சிகள் எல்லா பூச்சிகளும் கவர் பண்ணும். நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கவும் நல்லா அழகாக இருக்குது. ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு கலராக மாறுறதுனால நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. இது நீங்களும் மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக வைங்க.